Okay, five falls முடிச்சாச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட்டு. வந்தவங்க எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? ஆ ஓகே ஓகே ஓகே, நான் உங்களை பார்த்து வருது தான் எனக்கு ஞாபகம் வருது. ஓகே ஓகே, அனுப்புகிறேன். ஆ அனுப்புகிறேன் அனுப்புகிறேன். Okay bye. டிஷர்ட்லாம் நல்லா தான் இருக்குது, டிசைன்ஸ்லாம் நல்லா ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாம் இங்கே டிஷர்ட் கிடைக்கும் போல் இருக்குது. கடையில் கூட கிடைக்காது போல் இருக்குது இந்த கலர்லாம். இருக்கிற கிளைமேட் வந்து சான்ஸே இல்லைங்க. அட்டகாசமான கிளைமேட்டு. எல்லா அருவிலையுமே சூப்பராக வந்து தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்கு. வந்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க. மெயின் ஃபால்ஸில் வந்து வந்து ஒரு பஸ்ஸில் இது வருது பார்த்தீங்களா, இதே மாதிரி ஒரு பஸ்ஸில் தான் வந்தேன் ஃபைவ் ஃபால்ஸுக்கு. போகும்போது இதே பஸ்ஸில் போயிட வேண்டியதுதான். Okay bye five falls. இதுதான் வந்து பழைய குற்றாலம். அது முதல்ல மெயின் ஃபால்ஸ் போனோம். மெயின் ஃபால்ஸுக்கு அடுத்தது ஃபைவ் ஃபால்ஸ் போனோம். இப்போ வந்து பழைய குற்றாலம் வந்திருக்கோம். இந்த பழைய குற்றாலம் நீங்கள் சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. தண்ணி அதிகமாக வந்து ஒரு பிரச்சனை அதிகமாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபால்ஸ் கிட்ட இப்போ போகலாம். தண்ணி எப்படி விழுதுன்னு தெரியல. ஓ, தண்ணி நல்லா வருது. தண்ணி ரொம்ப நல்லாவே விழுது. Super super. அந்த தண்ணி அதிகமாக வரும்போது இந்த படி இல்லாமல் வந்து ரொம்ப அதிகமான தண்ணி வந்தது. படியில் ஆளே அடிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு தண்ணி அதிகமாக வந்தது.
ரொம்பவே ஒரு மோசமான சம்பவம் நடந்து போச்சுங்க. இனிமேல் அந்த மாதிரி நடக்கக்கூடாது. இந்த கம்பியெல்லாம் இப்போ புதுசாக போட்டிருக்காங்க பாருங்க. ஓல்டு குற்றாலம். வாவ், ஏன் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. இல்லை இல்லை, குற்றாலம் டிவி இது நம்ம பர்சனல் ஃபேஸ்புக் ஐடி, YouTube ID. Wow, தண்ணி நல்லாவே விழுந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு. வாவ்,
வணக்கம், கோயில்பட்டிலேருந்து வந்திருக்கோம். சீசன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் இருந்தாலும் ஜாலியாக இருக்கும், செம்மையாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். என்ஜாய்.
ஆமாம்,
எடுங்க. வணக்கம்.
நீங்கள் வெயிட் பண்ணுங்க. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ வீடியோ சார், வீடியோ வீடியோ தான். உங்களை எடுத்துட்டேன். லைவ் இல்லை sir, recording recording recording. In YouTube channel sir. Live போடுறேன், பேசுறீங்களா? லைவ் போடுறேன், பேசுறீங்களா?
ஆட்டோ.
ஆட்டா.
ஆட்டோ.
அன்பே உன் ஞாபகம் வாழும் என்னோடு.